கிருஷ்ணகிரி மாவட்டம் சோப்பனூர் கிராமத்தில் உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளி ஆண்டு விழாவில் மாணவர்கள் சாதி ரீதியிலான பாடல் போட்டு நடனமாடிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் ஆசிரியர்களை கண்டித்து பள்ளியில் குவிந்த பெற்றோரால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் மணிகண்டன் வழங்கிட கேட்கலாம். மணிகண்டன், வணக்கம். தற்பொழுது இந்த பள்ளியில் இருக்கக்கூடிய சூழல் என்னவாக இருக்கிறது? பெற்றோர் தரப்புல என்ன சொல்றாங்க இந்த பாடல் ஒளிபரப்பப்பட்டது தொடர்பா?
நிச்சயமாக கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த அகரம் அருகே உள்ள சோப்பனார் கிராமத்தில் அரசு உயர்நிலைப் பள்ளி செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் நேற்று மாலை ஆண்டு விழா நடைபெற்றது. இந்த ஆண்டு விழாவில் மாணவர் கலை நிகழ்ச்சி, சிலம்பம், கவிதை மற்றும் நடனம் உள்ளிட்டவை நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாணவர் நடன நிகழ்ச்சியில் படையாட்சி என்ற பாடலுக்கு சாதி கட்சியின் துண்டை மாணவர்கள் கழுத்தில் போட்டு நடனமாடியுள்ளனர். இந்த நிகழ்ச்சியில் அதனை கண்டு பள்ளியில் படித்த ஒரு மற்றொரு தரப்பு மாணவர்கள் பெற்றோர்கள் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் சிறிது நேரம் சலசலப்பு ஏற்பட்டது. பின்னர் இரவு வேலை என்பதால் அனைவரும் அங்கிருந்து கலைந்து சென்றனர். இன்று காலை பள்ளியின் முன்பு குவிந்த மாணவர்கள் பெற்றோர்கள் மாணவர்களை
அது வந்து வைத்தி, ஒரு பிளாட் வாங்கணுமா இல்லை ஒரு ஃப்ளாட் வாங்கணுமான்னு ஒரே கன்ஃபியூஷன். ஒரு ரியல் எஸ்டேட் எக்ஸ்பர்ட் கிட்ட பேசு. எப்படி? Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
பள்ளிக்கு அனுப்ப மறுப்பு தெரிவித்த தெரிவித்து பள்ளியின் நுழைவாயில் காத்து கிடந்தனர். பின்னர் மாணவர்கள் பெற்றோர்கள் மாணவர்களை பள்ளிக்கு அனுப்பி வைத்த நிலையில் இன்னொரு இவ்வாறான செயல்கள் ஈடுபட தலைமை ஆசிரியர்கள் மற்றும் பள்ளியில் உள்ள ஆசிரியர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்தனர். இது குறித்து தகவல் அறிந்து வந்த அங்கு நாகரசம்பட்டி காவல் உதவி ஆய்வாளர் சங்கீதா பெற்றோர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறியதன் பேரில் அங்கிருந்து கலைந்து சென்றனர். இது இது குறித்து கிருஷ்ணகிரி மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் முனிராஜ் அவர்களை தொடர்பு கொண்டு கேட்டபொழுது இது குறித்து தகவல் கிடைத்துள்ளது. தலைமை ஆசிரியர் பேசி பேச பேசவில்லை, அவர்களிடம் பேசி விசாரணை செய்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தகவல் தெரிவித்துள்ளனர்.
விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.